Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இன்கம் டேக்ஸ் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முக்கியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாயிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேன் கார்டில் எப்படி நம்ம நேம் பிரிண்ட் ஆகிருக்கோ அது வந்து இனிமேல் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் பேன் அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம வங்கிகளில் தொடங்கி இன்கம் டேக்ஸ் நம்ம பே பண்ணுறது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேன் அட்டை தான் நமக்கு முக்கியமான ஒன்று. சேலரி பர்சனாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் கம்பல்சரி பேன் அப்படிங்கிறது இன்றியமையாது. ஸோ இந்த பேன் கார்டை ஆதாரோட லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது இப்போது காலகட்டத்தில் நடந்துகிட்ருக்கு. ஸோ மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதாரோட பேனை லிங்க் பண்ணணும், அப்படி லிங்க் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த பேன் கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நேம் இருக்கும். அந்த நேம் வந்து இனிமேல் செல்லாது அப்படிங்கிறாங்க. அதாவது இப்படி இருந்தால் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கார்டு செல்லும், பட் இருந்தாலும் அதில் இருக்க பேரை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் பேன் கார்டு. இந்த பேன் கார்டில் பார்த்தீங்கன்னா first name, middle name, surname அப்படின்னு இருக்கும். ஸோ கீழே ஃபாதர் நேம் அப்படின்னு இருக்கும். இதில் மிகப்பெரிய குழப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தவிர்த்து மீதி எல்லா ஸ்டேட்லேயுமே பார்த்தீங்கன்னா சர்நேம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. நார்மலாக நீங்கள் ஆந்திராவை எடுத்துட்டீங்க, தெலுங்கானாவை எடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கே ஒரு பேர் இருக்கும். ஸோ பிரகாஷ் ரெட்டி அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த ரெட்டி அப்படிங்கிறது சர்நேம் வந்து கம்பல்சரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சர்நேம் அப்படிங்கிறதே இருக்காது. ஸோ நார்மலாக பிரகாஷ் அப்படின்னா பிரகாஷ்ன்னு தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபாதர் நேமை நம்ம ஆட் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். பிரகாஷ் நடராஜன் அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு சர்நேம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இதுவே மற்ற ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒன்று ஷோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இது வந்து வட இந்தியது மோனிஸ் பாரத் பட்டேல் அப்படிங்கிறது அவர் நேம், அதாவது பேனில் இருக்குது. ஆனால் அவங்க ஃபாதரோட நேம் பார்த்தீங்கன்னா பாரத் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபாதர் நேம். மாஞ்சிபி பட்டேல் அப்படிங்கிறது அவங்களோட சர்நேம். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா மோனிஷ் பாரத் பட்டேல் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை பேன் கார்டில். ஸோ நம்ம பேன் கார்டை அப்ளை பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா first name, last name, middle name இந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஸோ அந்த லாஸ்ட் நேம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாதர் நேம் தான் கொடுப்போம். ஆனால் மற்ற ஸ்டேட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட சர்நேம் கொடுப்பாங்க. ரெட்டி, பட்டேல் இந்த மாதிரி தான் அவங்க வந்து கொடுப்பாங்க எக்ஸ்ட்ரா. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா இப்போது இன்னொரு பேன் கார்டு ஒன்று ஷோ பண்ணுற பாருங்கள். ஜான் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அவங்க அப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜேம்ஸ். ஸோ இந்த மாதிரி ஜான் இருக்குது மேலே, ஆனால் அப்பா பேர் அவங்க சர்நேம் எதுவுமே ஆட் ஆகலை. ஆனால் அவங்க ஃபாதர் நேம் பார்த்தீங்க அப்படின்னா ஜேம்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு பேன் கார்டு இருக்குது, உங்கள் பேர் மட்டும் அதில் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? ஸோ மேலே சர்நேம் இருந்தது அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஸோ உங்களோட நேம் மட்டும் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா இதில் பாருங்கள், இந்த பேன் கார்டில் பிரகாஷ் என் அப்படின்னு இருக்குது, ஃபாதர் நேம் நடராஜன், அதனால் என் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேன் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் அதாவது அதில் இருக்கக்கூடிய நேம் வச்சு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, அந்த நேம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேன் கார்டில் இருக்கக்கூடிய நேம் செல்லாது அப்படிங்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு பேன் கார்டு ரைட் சைடு இருக்கும் பாருங்கள், பி திவ்யா, அதாவது அவங்க அப்பா பேர் பார்த்தீங்கன்னா பிரசன்னம். ஸோ அதனால் பி திவ்யா அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேன் கார்டும் செல்லாது. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே லாஸ்ட் நேமில், அதாவது பேன் கார்டு அப்ளை பண்ணுறப்போ ஸோ ஃபாதர் நேமில் ஃபஸ்ட்டு நேம் மட்டும்தான் போட்டிருப்போம், ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும்தான் போட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேன் பார்த்தீங்க அப்படின்னா பேனில் இருக்கக்கூடிய நேம் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், அடுத்து இன்கம் டேக்ஸு, இனி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பேர் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதையுமே எங்கேயோ ஒரு ப்ரூஃபாக கொடுக்க முடியாது, அந்த நேம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இனிமேல் பேர் எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களோட பேர், அதாவது பிரகாஷ், அதுக்கப்புறம் என் ஃபாதர் நேம் நடராஜன் அப்படின்னா பிரகாஷ் நடராஜன் அப்படின்னு இருக்கணும். அதே மாதிரி உங்கள் நேமுக்கு பக்கத்தில், அதாவது தமிழ்நாடு பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் நேமுக்கு பக்கத்தில் ஃபாதர் நேம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எல்லோரோடைய பேரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் எக்ஸ்பெண்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேர் மட்டும் இருக்குது, ஸோ இல்லை உங்களோட இன்ஷியல் இருக்குது, முன்னாடி இருக்குது அல்லது பின்னாடி இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் கம்பல்சரி அதை சேஞ்ச் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போதைக்கு அர்ஜென்ட்டாக சேஞ்ச் பண்ணுமா அப்படின்னா அப்படி இல்லை. ஸோ அந்த ரூல்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான காலக்கெடு அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல. ஸோ இருந்தது, அதாவது நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், ஃப்யூச்சரில் எந்த ஒரு இஷ்யூவும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் NSDL website இருக்குது, அதாவது சேஞ்ச் பண்ணுறதுக்கான NSDL website இருக்குது, அது போக UTCL website இருக்குது. இந்த ரெண்டு வெப்சைட் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேன் கார்டு திருத்தங்கள் மேற்கொள்ள. பாஸ்போர்ட்லேயே நார்மலாக இனிஷியல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. பாஸ்போர்ட்டில் உங்களோட பேர் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபாதர் நேம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் பேன் கார்டுலேயுமே உங்கள் பேர் இருக்கணும், பக்கத்தில் ஃபாதர் நேம் இருக்கணும், இனிஷியல் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அப்படி உங்கள் நேம் மட்டும் இருந்தது அப்படின்னாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கீழே ஃபாதர் நேம் இருந்தாலும் ஓகே தான். ஆனால் இருந்தாலும் ஃப்யூச்சரில் இவங்களுமே சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு டேட்டா பேஸை செக் பண்ணிக்கணும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா உங்களோட பெயர் ப்ளஸ் உங்கள் ஃபாதர் நேம் போட்டு தான் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதுவே இந்த வெப்சைட்டில், அதாவது incometax.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு உங்களோட ப்ரொஃபைல் செக் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டேட்டா பேஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. உங்கள் நேம் இருக்கும், உங்கள் ஃபாதர் நேம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கார்டில் மட்டும்தான் மாறி இருக்கும், ஆனால் டேட்டா பேஸில் கரெக்டாக இருக்கும். அதாவது பேன் டேட்டா பேஸில் கரெக்டாக இருக்கும். பிரகாஷ் ஃபாதர் நேம் நடராஜன் அப்படின்னு இருக்குன்னா ஒன்றாவே இருக்கும். ஸோ அதுலேயே இருக்கும். Name as a PAN card print in Prakash Natarajan அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் எந்த சேஞ்சும் பண்ண தேவையில்லை. கார்டு மட்டும் புதுசாக வந்து ரீப்ரிண்ட் பண்ணுறதுக்கு கொடுத்தீங்கன்னா ஓகே. சப்போஸ் அப்படி இல்லை, வெறும் பிரகாஷ் அப்படின்னு இருக்குது, இல்லை பிரகாஷ் என்னன்னு இருக்குது, இல்லை என் பிரகாஷ் அப்படின்னு இருக்குன்னா நீங்கள் வந்து அதை கரெக்ஷன் பண்ணி மாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் வரக்கூடிய காலங்களில் இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், அது போக பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, இதில் எல்லாமே வந்து கம்பல்சரி அவங்களோட நேம், அதாவது ஃபுல் நேம் எக்ஸ்பேண்ட் ஆகி இருக்கணும். அவங்க தமிழ்நாடாக இருந்ததுன்னா அவங்க பேர் ப்ளஸ் அவங்க ஃபாதர் நேம் வந்து அப்படியே இருக்கணும், எக்ஸ்பேண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் ஏன் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்மளோட எஸ்எஸ்எல்சி அல்லது 12th இந்த மாதிரி மார்க் ஷீட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே அவங்களோட இன்ஷியல் டாட் வச்சு இன்ஷியல் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதாவது என் பிரகாஷ், பிரகாஷ் என் இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்குறதே இஷ்யூ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக உங்களோட சர்நேம் அப்படிங்கிறது ஃபாதர் நேமாக இருக்கணும் அதில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ அனைத்து இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக நான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.